என்ன? வருஷா வருஷம் இந்த திருவிழா நடக்குது. ஆயிரக்கணக்கானவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழால கலந்துக்கிறாங்க. நிறைய பேர் தங்களுடைய உடல்ல கத்தியால கீறிக்கிட்டு ரத்தம் வரும்படியாக நடந்துக்கிறாங்க. இப்படி உடம்பில் இரத்த காயம் ஏற்படும் அளவுக்கான இந்த சம்பிரதாயத்தின் பின்னணியில ஒரு கதை இருக்கு.
வித்தியாசமான இந்த கத்தி போடுதல் சடங்கு எப்படி ஏற்பட்டது? இதற்கு புராண காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றும் வாய்வழி கதையாக கூறுகிறார்கள் இந்த ஊர் மக்கள். தேவாங்கர்கள் தேவர்களுக்கு ஆடை நெய்து கொடுத்த போது அரக்கர்கள் தோன்றி தங்களுக்கும் ஆடை நெய்து கொடுக்க வேண்டி மிரட்டியதாகவும், அப்போது சௌடேஸ்வரி அம்மன் தோன்றி அரக்கர்களை விரட்டி இவர்களை காப்பாற்றியதாக ஐதீகம். உடனே தங்கள் தேவாங்க குலம் தழைக்கச் செய்த சௌடேஸ்வரி அம்மனுக்கு கோவில் கட்ட நினைத்தான் தேவலரின் ஏழாவது அவதாரமான தேவதாசமையன் என்பவன். அவன் இறைவனிடம் வேண்டினான். இறைவனும் அதற்கு இசைந்து கோயில் கட்டி முடித்தபின் ஊருக்கு வெளியே ஓர் இடத்தை புனிதப்படுத்து, அம்மன் எழுந்தருள்வாள், அங்கிருந்து அம்மனை கோயிலுக்கு அழைத்துச் செல் என்றும் கூறினார். தேவதாசமையனும் அழகிய கோவில் ஒன்றை கட்டினான். ஊருக்கு வெளியே ஓரிடத்தை புனிதப்படுத்தி தன் குல மக்களோடு அம்மனை எழுந்தருள வேண்டினான். அம்மனும் தோன்றினாள். தேவாங்க குல மக்கள் அனைவரையும் முன்னே செல்லுமாறும் தான் பின்தொடர்ந்து வருவதாகவும் கூறினாள். எக்காரணம் கொண்டும் திரும்பி பார்க்கக்கூடாது. அப்படி திரும்பி பார்த்துவிட்டால் அதே இடத்தில் தான் நிலை பெற்று விடுவதாகவும் தெரிவித்தாள். அனைவரும் கோயிலை நோக்கி நடந்தனர். பின்னே அம்மன் தன் பாதச் சிலம்புகள் ஒலிக்க பெருமிதத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தாள். சிலம்பின் ஒலி கேட்டு அம்மன் தங்களுக்கு பின்னால் வருவதாக எண்ணி மக்களும் முன்னே சென்று கொண்டிருந்தனர். அப்போது வழியிலிருந்த ஆற்றங்கரையை கடந்தபோது ஆற்று மணலில் பாதம் பதிந்ததால் அம்மனின் பாதச் சிலம்பொலி மக்களுக்கு கேட்கவில்லை. அனைவரும் சட்டென திரும்பி பார்த்துவிட்டனர்.
அம்மனும் அங்கேயே நிலை பெற்று விட்டாள். மக்கள் அம்மனிடம் எவ்வளவோ மன்றாடியும் அம்மன் கோவிலுக்கு வர மறுத்துவிட்டாள். அங்கு ஓர் ஆவாரஞ்செடி இருந்தது. அம்மனோ, நம் குல மக்களாகிய நீங்கள் எப்போது என்னை வேண்டினாலும் ஆவாரம் செடி பக்கத்தில் திருமஞ்சன குடத்தில் பாகு எனும் உடைவாளை வைத்து காப்பு கட்டி என்னை அழைத்தால் நான் உடனே எழுந்தருள்வேன் என்கிறாள் அம்மன். மக்களுக்கோ சந்தேகம். அப்படி பாகு உடைவாளை கொண்டு செல்லும் போதும் அம்மன் கூட வருவதை எப்படி அறிவது என வினவினார்கள். இந்த கத்தி பகைவர்கள் மீது பிரயோகித்தால் அவர்களை அழிக்கும். அதே கத்தி தனக்குத்தானே பிரயோகித்தால் எவ்வித கெடுதலும் விளைவிக்காது என்றாள் அம்மன். இதுதான் இப்போதும் கத்தி போடுதலின் பூர்வீக கதை. மேலும் இந்த திருவிழாவின் போது இன்னொரு அதிசயமும் நடக்கிறது. ஊர் எல்லையில் உள்ள மதுரை வீரன் சாமி கோவிலில் வேண்டி கத்தி போடும் ஊர்வலம் புறப்படுகிறது. ஊரின் நாலாபுற வீதிகளிலும் செல்லும் ஊர்வலத்தில் பெண்கள் உதிரியாக மாவிளக்கு எடுத்துச் செல்கின்றனர். உதிரியாக இருக்கும் மாவிளக்கு கத்தி போட போட தானே இறுகி கெட்டியாகி விடுகிறது. இந்த அதிசயம் வேறு எங்கும் கிடையாது என்பதுதான் ஆச்சரியம்.
திருவிழா ஆரம்பம் ஆனதுன்னு வைங்களேன், பெண்களுக்கு தாங்க ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மனை பொறுத்தவரை எங்களை விட பெண்கள் தான் ரொம்ப அதிகமா விரும்புவாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்கள் இருந்தாலும் சரி, எங்க சமூகத்துல திருவிழா நடத்தும் போது இந்த முகூர்த்த கால் நடுற வழக்கத்தை வந்து பெண்களுக்கு தாங்க முக்கியத்துவம். கத்தி போடுறது மட்டும்தான் நாங்க, மத்தபடி மாவிளக்கு ஏற்பாடு பண்றதுல இருந்து சாயங் குத்து விளக்கு பூஜை பண்றதுல இருந்து எல்லாமே பெண்களுக்கு தாங்க முக்கியத்துவம் நாங்க கொடுக்கறது. பெண்களுக்கு வந்து கத்தி மட்டும் போடுற பழக்கம் கிடையாதுங்க.
பம்பையின் உக்கிர இசைக்கு ஏற்ப கத்தி போடுபவர்களின் பக்திக்கு சௌடேஸ்வரி அம்மன் இறங்கியதற்கு ஒரு சாட்சிதான் உதிரி மாவிளக்கு கெட்டியாகும் சம்பவம் என்றும் நம்பப்படுகிறது.
உடம்ப வருத்திக்கிட்டு கடவுளை வணங்குதல் அப்படிங்கிறது நிறைய திருவிழாக்களில் பார்க்கக்கூடிய சகஜமான ஒரு விஷயம்தான். பட் இந்த திருவிழால கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சின்ன பசங்க கூட இந்த சம்பிரதாயத்தை செய்யறாங்க அப்படிங்கிறது.